இந்த படத்தில் பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் ஏதோ ஒரு படத்தில் வந்த இடங்கள் மாதிரி இருக்குல்ல? ஆம், சமீபத்தில் வெற்றிகரமாக ஓடிய வாழை திரைப்படம் படப்பிடிப்பு நடந்த பள்ளி தான் இந்த பள்ளி. இந்த இடம்தான் வாழை படத்தில் பிரபலமாக ஆன பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி என்ற பாடல் படப்பிடிப்பு நடத்தப்பட்ட கலையரங்கம் இதுதான். இந்த பள்ளி எங்கே இருக்குன்னா நெல்லை மாவட்டம் மானூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட நல்லமால்புரம் என்ற கிராமத்தில் உள்ளது. இந்த பள்ளி ஆதிதிராவிடர் நலத்துறையின் கீழ் இயங்கும் ஒரு பள்ளி. இந்த பள்ளியின் பெயர் டாக்டர் அம்பேத்கர் அரசு மேல்நிலைப் பள்ளி. இந்த பள்ளி துவங்கி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது. இந்த பள்ளி வந்து முந்தி வந்து கிராமப்புறத்தில் வந்து அதிகமான பள்ளிகள் இல்லாதனால இந்த பள்ளியில் ஒரு நேர சமயத்தில் ஆயிரத்தி இரநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்தாங்க. அது குறிப்பாக நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த மாணவ மாணவிகள் படித்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கேரளாவில் அந்த தேயிலை தோட்டத்தில் பணிபுரிந்த அந்த தொழிலாளர்களின் குழந்தைகள் இங்கே தான் வந்து பள்ளியில் அதிகமாக படித்தாங்க. இந்த பள்ளியில் படித்தவங்க இன்றைக்கி பல பேர் வந்து பல உயர் பதவிகளில் இருக்காங்க. ஐபிஎஸ், மருத்துவர்கள், இன்ஜினியர்னு அதிகமான உயர் பதவிகளில் இருக்காங்க. மற்றும் இந்த பள்ளியில் படித்தவங்களே இதே பள்ளியில் ஆசிரியர்களும் பணிபுரிஞ்சிட்டு வராங்க. பார்த்துட்டு இருக்கிறது வந்து அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி. இந்த பள்ளி இந்த பள்ளியில் படித்த பல மாணவிகள் வந்து இன்னைக்கு நீட்டில் பாஸ் பண்ணி மருத்துவராக இருக்காங்க. இது ஃபுல்லாகவே வந்து இந்த பள்ளியில் படிக்க அதிகமான கிராமப்புற மாணவிகள் தான் படிக்காங்க. இப்போ இந்த பள்ளி இந்த இரண்டு பள்ளிகளுக்கும் சேர்த்து மொத்தம் மூன்று விடுதிகள் இருக்குது. இந்த ப மாணவ மாணவிகள் ப தங்கி படிக்கிறதுக்கு மூன்று விடுதிகள் இருக்குது. ஒன்று வந்து அரசு ஆதித்திராவிட மாணவர் விடுதி, இன்னொன்று வந்து அரசு ஆதித்திராவிடர் மாணவியர் விடுதி, இன்னொன்று வந்து அரசு பிற்படுத்தப்பட்ட மாணவியர் விடுதி. மூணு விடுதி இருக்குது. இந்த அரசு மாணவியர் விடுதி வந்து கட்டி ஒரு முப்பத்தெட்டு வருஷம் இருக்கும். அதே போல் மாணவர் விடுதி கட்டி ஒரு முப்பத்தி மூணு வருஷம் இருக்கும். இப்போ இந்த ரெண்டு விடுதியுமே வந்து ப பழுதடைஞ்சு அதை வந்து இடிச்சிட்டாங்க. இடித்து மூன்று வருடங்கள் ஆகிவிட்டது.
இந்த விடுதிகளில் தங்கி படிக்கின்ற பெரும்பான்மையான மாணவ மாணவிகள் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். இது அரசு மாணவர் விடுதி இதில் தான் இருந்தது. இந்த விடுதியை இடித்து இந்த மாணவிகளை வந்து தனியார் கட்டடத்தில் இன்றைக்கி இருக்காங்க. இன்றைக்கி வந்து அந்த கட்டடம் வந்து ஒரு சிறிய கட்டடம். அந்த மாணவிகள் வந்து மொத்தமாக இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு படிக்க முடியல. அது மட்டும் இல்லை, கழிப்பறைகள் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இந்த மாணவிகள் சுதந்திரமாக படித்தா தானே படிக்க முடியும். இந்த அரசு வந்து மூன்று வருஷம் கடந்துட்டு இன்னும் அந்த பில்டிங் அந்த கட்டடத்தை இடித்து புதிய கட்டடம் இன்னும் கட்டவில்லை. அதுபோல் இது வந்து அரசு மாணவர் விடுதி இதில் தான் இருந்தது. இதையும் இடித்து இப்போ மூன்று வருடத்துக்கு ஆயிட்டு அந்த மாணவர் விடுதி இப்போ ஒரு தனியார் கட்டடத்தில் தான் இயங்கிட்டு இருக்கு. ஒரு அந்த அரசு வந்து எவ்வளோ அங்கே அதை கட்டுறோம் இதை கட்டுறோம்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஆதித்திராவிட மாணவர்களுக்கு ஏன் இந்த விடுதியை கட்டி கொடுக்க அந்த அரசுக்கு மனம் வரலன்னு தெரியல. இந்த ஊர் சார்பாக பல முறை மனு வேற கொடுத்துருக்காங்க. இதுக்கிடையில் அமைச்சர் அப்போது ஆதித்திராவிடத்துறை அமைச்சராக இருந்த கயல்விழி செல்வராஜ் இந்த பள்ளிக்கு வந்து ஆய்வு செஞ்சாங்க. அவங்ககிட்டயுமே முறையிட்டது. அது போக மாவட்ட ஆட்சியர் எத்தனை முறையோ இங்கே வந்திருக்காங்க. அவங்ககிட்டையும் மனுலாம் கொடுத்தாச்சு. இன்னும் இந்த அரசு இதை பற்றி எதுவுமே செவி சாய்க்க மாதிரி தெரியல. இன்றைக்கி இப்போ புதுசாக வந்திருக்க அமைச்சர் மதிவேந்தன் அவர்களாவது இந்த மாணவிகளுக்கு மாணவ மாணவிகளுக்கு புதிய விடுதி கட்டி கொடுக்க முன் வராருன்னு பார்ப்போம். எவ்வளவோ ஆயத்தொழில் நலத்துறைக்கு வரக்கூடிய பணங்கள் வந்து இந்த அரசு வந்து எங்கெல்லாம் எதெல்லாமே செலவு பண்ணுறாங்க. அந்த மாணவ மாணவிகளுக்கு ஒரு இந்த விடுதியை கட்டி கொடுத்தா தானே அந்த மாணவ மாணவிகள் ஒரு மன ஒரு மன இதோட நல்லா படிக்க படிப்பாங்க. இன்னைக்கு புது விடுதி கிடைக்கும் கிடைக்காதா என்ற இயக்கத்தில் இந்த மாணவ மாணவிகள் இருக்கிறார்கள். அவர்களுடைய ஆசையை இந்த அரசு விரைவில் நிறைவேற்றுமா என்று பார்ப்போம். நன்றி.